இப்படி பிடிச்சிங்க. ஆனா இனிமே ஆண்டவர் இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்கன்னா இப்படி பிடிங்க, பிடிச்சிட்டு தான் பாருங்களேன், ஆண்டவர் சந்தோஷப்படுவார், என் பிள்ளை என்னை இறுக பிடிச்சிருக்கிறான். இப்ப உதாரணத்துக்கு இதோ தாயார் இங்க இருக்கிறாங்க.
Amen. Hallelujah. Hallelujah.
ஆமா, உங்க பிள்ளை நீங்க கூப்பிட்டு ரோட்டுக்கு போறீங்க. தமிழ் புரியுதா உங்களுக்கு? ரோட்டுக்கு போறீங்க, இங்க இருந்து போகும்போது பிள்ளையை ஃப்ரீயா விட்டுறீங்க, டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுறீங்க. ஆனா மெயின் ரோடுக்கு போகும்போது பிள்ளையை கெட்டியா பிடிப்பீங்க. ஏன் பிடிக்கிறீங்க? என்னம்மா? ஆஹ் உங்களுக்கு நல்லா தெரியுது, வண்டி வந்துடும், பிள்ளை விபத்துல மாட்டிப்பான்னு பிடிக்கிறோம் இல்லையா? நான் விசுவாசத்துல சொல்றேன், என் ஆண்டவரை கெட்டியா பிடிங்க. நீங்க அவரை விட்டாலும் அவர் உங்களை விட மாட்டாரு, அவர் உங்களை ஒருபோதும் விட மாட்டாரு.
Amen. Amen.
தாயின் கருவிலே பெயர் சொல்லி அழைத்த தேவன் அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் நிச்சயமாய் உங்களை பெருக செய்வார். ஒன்னு சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் கொஞ்சம் ஸ்லோவா தான் ஆரம்பிக்கும். ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கு. ஆனா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு மனுஷன் உண்மையில சொல்ற விசுவாசம் உள்ளவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? என் குடும்பத்துல புயல் அடித்தாலும், என் குடும்பத்துல அடுத்த வேளை சாப்பாடு கூட வழி இல்லைனாலும் நான் நம்புவேன், என் ஆண்டவர் இயேசுவை நம்புவேன், என் தேவனை நம்புவேன், என் கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார்.
Amen.
கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி, அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்து சொன்னா, உண்மையில சொல்றேன், நான் விசுவாசத்தோடு சொல்றேன், என்ன கருமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருக்கிற அநேகருடைய கட்டுகளை உடைப்பதை நான் பார்க்கிறேன்.
Amen. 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 Hallelujah.
அல்லேலூயா. நான் விசுவாசத்தோட சொல்றேன், அடுத்த மாதம் ஐயா உங்களுக்கு சாட்சிக்கு ஒரு நேரம் ஒதுக்குனார்னா நிறைய பேர் சாட்சி சொல்லுவீங்க.
Hallelujah.
இத்தனை நாட்கள், இத்தனை ஆண்டுகள் நடக்க முடியாத தடையாக இருக்கிற காரியங்களை கர்த்தர் இன்று உடைக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் விசுவாசம். இந்த விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடும் கூட இருக்கிறேன் சொன்ன தேவன் அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த விசுவாச நம்பிக்கை உங்களுக்கு அதிகமா இருக்கணும்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
வாங்கப்பா ஆவியானவரே, நீங்க வந்தாத்தா எங்களுக்கு விடுதலை. வாங்கப்பா ஆவியானவரே, நீங்க வந்தாத்தா எங்களுக்கு விடுதலை. ஊற்றிடுமே உம் வல்லமையை, ஊற்றிடுமே உம் அபிஷேகத்தை, கைதட்டு. ஊற்றிடுமே உம் வல்லமையை, ஊற்றிடுமே உம் அபிஷேகத்தை. அப்பா வாங்கப்பா ஆவியானவரே, நீங்க வந்தாத்தான் எங்களுக்கு விடுதலை. வாங்கப்பா ஆவியானவரே, வாயை திறந்து பாடுமா. வந்தாத்தான் தாவீதின் மேலே இறங்கி நீரே, கோலியாத்தை முறியடித்தீர்.
மேலே இறங்கினீரே. சொல்லுமா, கோலியாத்த முறியடித்து எங்க மேலே இறங்கிடுமே, சாத்தானே ஜெயித்திடவே. சொல்லுமா, என் ஆண்டவர் இப்ப உங்கள் மீது இறங்குகிறார். உங்கள் மீது அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்ற விரும்புகிறார். அபிஷேகம் ஒவ்வொரு மேல ஒவ்வொரு மேல இறங்கி கொண்டிருக்கிறது. ஒரு அபிஷேக வல்லமை உங்கள் மீது இறங்கி வருகிறத பார்க்கிறேன். ஓ ஈசா ரா பா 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 பா. அக்கினி இறங்குவதாக ஒவ்வொரு மீதும், ஒவ்வொரு மீதும், மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். ஓ இப்பொழுது, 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 இப்பொழுது. ஓ ஈசா ரா பா சா ரா பா தி ரீ சா ரா பா. ஓ அசுத்த ஆவியே, வெளியே வா, வெளியே வா. உனக்கு உள்ள இருக்க அனுமதி இல்லை, உள்ள இருக்க அனுமதி இல்லை. என் இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். ஓ பில்லி சூனிய ஆவியே, ஓ மரணத்தின் ஆவியே, ஓ ஈசா ரா பா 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 பா. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். உனக்கு உள்ள இருக்க அனுமதி இல்லை, உள்ள இருக்க அனுமதி இல்லை. அக்கினி மேல இறங்குது, அக்கினி இறங்குது, அக்கினி, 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 அக்கினி. ஓ ஈசா ரா பா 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 பா. தாவீதின் மேலே இறங்கினீரே, கோலியாத்தை முறியடித்து. தாவீதின் மேலே கோலியாத்தை முறியடித்து எங்க மீது கேளுங்க இறங்கிடுமே, சாத்தானே ஜெயித்திடவே. எங்க மீது இறங்கிடுமே, சாத்தானே ஜெயித்திடவே. சொல்லுமா, வாங்கப்பா, வாங்கப்பா. சத்தம் பத்தல. நீங்க வந்தாக்கா எங்களுக்கு விடுதலை. வாங்கப்பா ஆவியானவரே, நீங்க வந்தாக்கா எங்களுக்கு விடுதலை. நீங்க வந்தாக்கா எங்களுக்கு.
ஆண்டவர் நல்லவர்.